அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல நுழைஞ்சிருக்கோம். இந்த புத்தாண்டுல கிரகங்களின் நிலைகளால அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே ஒரு மாற்றம் ஏற்படுங்க. நீங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள ஆவலா இருக்கீங்களா? அதுவும் நீங்க Meena ராசியை சேர்ந்தவரா? உங்களுடைய ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதிநிலை, பொருளாதாரம், கல்வி போன்றவை எப்படி இருக்கும் என்பதை குறித்து விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா இந்த பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலும் விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற பலனை நாம ரெண்டா பிரிச்சுக்கலாம். வருடத்தினுடைய முதல் மூன்று மாதங்கள் ஒரு வித பலனும், பின்பு எஞ்சிய ஒன்பது மாதங்கள் வேறு விதமான பலன்களும் நடக்க போகுதுங்க. முதல்ல வருடத்தின் முதல் மூன்று மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தின் முதல் மூன்று மாதங்களான ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடன் சேர்ந்து குதூகலிக்கக்கூடிய மாதங்களாக அமையப்பெறுகிறது. உங்களுடைய குடும்பத்தாருடன் நீங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல ஒன்றாக கலந்து கொண்டு பேசி மகிழக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தரும். பணவரவு தாராளமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு சம்பாதித்த பணத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும் காலகட்டமாக இந்த புத்தாண்டு அமையப்பெறுகிறது. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கு. பெரிய அளவுக்கு கடன் இருப்போர் அந்த கடன்களை அடைக்கக்கூடிய சக்தியை ரெண்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வழங்க போகிறாரு. சுபகாரிய நிகழ்வுகளை முன்னின்று நடத்த போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தார் அனைவரும் ஒன்று கூடி மனம் விட்டு பேசிய நீண்ட நாட்கள் ஆகிருச்சு அப்படின்னு ஏக்கத்துடன் இருந்த பலருக்கும் வருடத்தின் இந்த முதல் மூன்று மாதங்கள் குடும்பத்தாருடன் அதிகப்படியான நேரங்கள் செலவிடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. மீனராசிக்காரர்களின் வேலையை பொறுத்த வரைக்கும் திறம்பட செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உதாரணமா சொல்லணும்னா, ராஜாக்கள் நாட்டை ஆண்ட காலங்கள்ல ராஜாவை நேரடியாக கொல்வதற்கு வாய்ப்பில்லாத பட்சத்துல அவர் சாப்பிடக்கூடிய உணவுல விஷத்தை கலந்து கொடுத்து அவரை கொல்வதற்கான சதியை எதிரி நாட்டு ராஜாக்கள் உருவாக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால ஜோதிடர்களின் அறிவுரைப்படி Meena ராசியை சேர்ந்த ஒரு ஆணைத்தான் சமையல்காரராக போடுவாங்க.
காரணம் பார்த்தீங்கன்னா Meena ராசியை சேர்ந்தவர்கள் சமைக்கக்கூடிய சமையல் எப்பேற்பட்ட விஷம் இருந்தாலும் அந்த விஷம் உடனடியாக முறிந்துவிடும் என்பதுதான் அப்போதைய ஜோதிடர்கள் ராஜாக்களுக்கு வழங்கக்கூடிய அறிவுரையாக இருந்திருக்கும். ஒரு விஷத்தையே முறியடிக்கக்கூடிய சக்தி Meena ராசிக்கு உண்டு அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களை உங்களாலேயே தீர்க்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது தொழில் விஷயத்துக்கு வருவோம். ஏற்கனவே நீங்க வேலையில இருப்பவராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா புதிய வேலை தேடுபவராகவும் இருக்கலாம். இரண்டு வகையை சேர்ந்தவர்களுக்குமே புதியதாக தொழில் வாய்ப்பு உருவாக போகிறது. உங்களை போல தெளிவா சிந்திச்சு வேலை செய்யக்கூடியவங்க உங்கள் அலுவலகத்துல அதிக அளவுல இருந்தாலும் கூட உயர் அதிகாரிகளினுடைய பார்வை Meena ராசியைச் சேர்ந்த உங்கள் மேலே இருக்குங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனத்துல இருந்து வேறு சில நிறுவனங்கள்ல இருந்தும் உங்களுக்கு வாய்ப்புகள் வரலாம். காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக தொழில் ஸ்தானத்தை பத்தாம் வீட்டை பார்வையிடுவதால தொழில் ரீதியான பலம் கூட போகிறது. வேலையில புது புது வாய்ப்புகள் உருவாக போகிறது. இந்த வாய்ப்புகள் வருடத்தின் எந்த மாதத்திலையுமே உங்களுக்கு நடக்கலாங்க. Meena ராசியில ராகு அமர்ந்திருக்கிறதுனால நீங்க ஓய்வெடுக்க நினைச்சாலும் உங்களை ஓய்வெடுக்க விட மாட்டாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. அப்போதுதான் உறங்கலாம் அப்படின்னு சென்றிருப்பீங்க. ஆனா வேலை நிமித்தமாவோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காகவோ உங்களின் உறக்கத்தை தள்ளி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திடீர் பயணங்களால திக்குமுக்காடி போவீங்க. ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு சிறிய சிக்கலை நண்பர்கள் வழியே அல்லது மனைவி அல்லது கணவன் மூலமாகவோ உருவாக்குவாரு. நீங்க Meena ராசி கணவராக இருந்தா உங்கள் மனைவியின் மூலமாக ஒரு சில சின்ன பிரச்சனைகள் தோன்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்க Meena ராசி மனைவியாக இருந்தா உங்கள் கணவன் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகக்கூடும். அப்படி வரக்கூடிய பட்சத்துல அமைதியாக எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டாம செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி தரும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய எதிர்ப்பையோ அல்லது மோதலையோ விவாதத்தையோ நீங்க வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்துல மிகப்பெரிய விளைவை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி இது போன்ற சூழ்நிலைகள்ல பகைவர்கள் நண்பர்கள் ஆவாங்க, நண்பர்கள் பகைவர்களும் ஆவாங்க. அப்படின்னா நண்பர்கள் மூலமாகவோ அல்லது மனைவியின் மூலமாகவோ வருகின்ற சிக்கல்களை தீர்க்க ஆஞ்சநேயர் வழிபாடு மூலமா நீங்க நிவர்த்தி செய்யலாம். அதே மாதிரி Meena ராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பமாகி இருக்கிறதுனால அப்படின்னா பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறிய பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதாவது தலை, மார்பு, இடுப்பு, கால் உள்ளிட்ட பகுதிகளில் சிறு சிறு காயங்களை உண்டாக்குவார். இருந்தாலும் நீங்க கவலை கொள்ள வேண்டாம். இது அனைத்து Meena ராசிக்குமே நடக்க நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவரவருடைய சொந்த ஜாதகப்படி காயங்கள் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா இது போன்று அடிபடும் நிகழ்வே நடக்காமல் கூட போகலாம்.
இருப்பினும் இரு இதெல்லாம் உருவாவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நீங்க முன்ஜாக்கிரதையுடன் நடந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இது உங்களுக்கு ஏற்பட்டாலும் ஏற்படாவிட்டாலும் நீங்க ஜாக்கிரதையா இருப்பதன் அடிப்படையில வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்க தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி பன்னிரெண்டாவது பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய செலவை கட்டுக்குள்ள கொண்டு வருவார். கடந்த ஒன்றரை வருடங்கள்ல வந்த பணம் எங்க போச்சு அப்படின்னு தெரியாம தவித்திருப்பீங்க. அந்த சூழலை சனி பகவான் மாற்றி வரவு செலவு கணக்கை சரியா உங்களுக்கு காண்பித்து கொடுப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம், அதாவது மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான இந்த ஒன்பது மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு மூன்றாவது இடத்துல குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து அமர்கிறாரு. வீர தீர பராக்கிரமசாலியாகவே நீங்க இந்த காலகட்டத்துல மாறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களின் ஒன்பதாவது வீட்டை நேரடியாக பார்க்கறதுனால இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளி மாநிலம், வெளி தேசம், வெளிநாடு அப்படின்னு சுற்றுலா செல்ல போகிறீங்க. நிச்சயமா நீண்ட தூர பிரயாணம் என்று ஒன்று இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாவது இடத்தை பார்வையிடுவதால எதுலையுமே உங்களுக்கு வெற்றி, எந்த செயலை எடுத்தாலும் லாபகரமாக அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மடங்கு சம்பாதித்தா உங்களுக்கு இரண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்க போகிறது. வருமானத்தை தாண்டி உங்களுக்கு பல வருமானங்கள் வருவதற்கான வழி வாசலை திறக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களின் ஏழாவது வீட்டை பார்க்கிறதுனால அடுத்தவர்கள் உங்களை மதிப்பு மரியாதையுடன் நடத்துவாங்க. ஏற்கனவே வருடத்தின் முதல் மூன்று மாதங்கள் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள், அப்படி இல்லைன்னா நண்பர்களுடனான கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தற்போது மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஆன காலகட்டத்தில் அந்த சிக்கல்கள் நீங்கி புத்துணர்வு பெறுவீங்க. நீங்க வீடு மனை சார்ந்து ஏதேனும் விற்பனையில ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வருடம் ஆரம்பித்து வருடம் முடியும் வரைக்கும் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நல்ல ராசியான வருடமாகவே அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சனி பகவான் பெரிதா எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யல, வக்ரம் மட்டும்தான் அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் பாதியில குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்க்கிறாரு. ராகு கேது எந்த ஒரு இடப்பெயர்ச்சியுமே செய்யல. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல சனி பகவான் பன்னிரெண்டாவது இடத்தில் விரயஸ்தானத்திலையும் இருப்பாரு. ராகு பகவான் ஒன்னாவது வீட்டுல இடமர்வு செய்திருக்காரு. குரு பகவான் இரண்டாவது வீட்டுல இடமர்வு செய்திருக்காரு.
வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சொல்வாக்கு அதிகரிக்கும். வேலைவாய்ப்பினை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தினை தக்க வைத்துக் கொள்ளுதல் ரொம்ப ரொம்ப நல்லது. இருப்பதை விட்டு புதிதாக பெரிய அளவிலான முயற்சிகளை செய்ய வேண்டாம். கிரகங்களின் நகர்வுகள் பெரிய அளவுல சாதகமா இல்லாம இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியினை தருவதாக இருக்க போவதும் கிடையாது. அதனால சிறிதளவு கவனத்துடன் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண காரியங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலகட்டத்தில் திருமணத்தினை செய்து முடித்து விடுங்க. மே மாதத்திற்கு பின் திருமண வரன் பெரிதளவில் கைகூடாது. வரன் கைகூடினாலும் இந்த ஆண்டு திருமணத்தினை தவிர்த்து அடுத்த ஆண்டு திட்டமிடுங்க. காதலர்கள் மத்தியில பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஏற்படத்தான் செய்யும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியாக மந்தை நிலையுடனே காணப்படுவாங்க. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாகவே இருக்குங்க. நீங்க திட்டமிட்டபடி விஷயங்கள் செல்லாவிடில் விஷயங்கள் செல்லும் விதத்திற்கு நீங்க உங்களை சமாதானம் செய்து கொள்வது முக்கியமான ஒன்று. ஏழரை சனி காலமாக இருக்கிறதுனால வண்டி வாகன பயணங்களை மேற்கொள்ளும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்கணும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்காக உங்கள் வாழ்க்கையினை அர்ப்பணித்துக் கொள்ளும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். அனைத்து வகையான நெருக்கடிகளையும் நீங்க சமாளித்து செல்லும் வகையான தெளிவினையும் புத்துணர்ச்சியினையும் குரு பகவான் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பாரு. அதே போல உடல் ஆரோக்கியம் ரீதியா மிக கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். சிறிய அளவிலான தொந்தரவுகளும் பெரிய அளவிலான தொந்தரவுகளாக உருவெடுக்க வாய்ப்பிருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. உங்களுக்குரிய பரிகாரம் சிவபெருமானின் வழிபாடும் மற்றும் சனி பகவானினுடைய வழிபாடும் மிகச்சிறந்த நன்மைகளை உங்களுக்கு வழங்கும்.